వేదిక మీద వశం నీ సంగ స్కూల్ ల ఫ్యాన్సీ డ్రెస్ కాంపిటీషన్ హే బిలన్ డ్రెస్ పనిటి తో బే స్టేజ్ ల బేసను నీ ఎన్న పెట పోర ఐ am

நீ என்ன போகிறேன் சார் சாவி சார் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு டாக்குமெண்ட் இல்ல சார் ம் கொடுத்துட்டு சார் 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 கொடுக்க சொன்னார் சார் கொடுத்துட்டு சார் நெக்ஸ்ட் அர்ஜூன் கால்நடையாக போகிறேன் கிட்ட கேட்குறேன் உழைச்சி திங்க வயசுல உசுரமயக்க மனசு இல்லை என்னை மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே